Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய Pongal flex designs P S D files வந்து கொடுத்துருக்கோம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா டேரக்ட் லிங்க் யூஸ் பண்ணுங்கள். இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டர்லேயே உங்களுக்கு இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைலுன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்க முடியும், சரிங்களா? தென் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய Telegram சேனலை வந்து எல்லோரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போல் நம்ம வெப்சைட்டில் ஓகேங்களா எவ்ரிடே எந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் கொடுத்தாலுமே சரி அதனுடைய ஒரு காப்பி ஃபோட்டோ ஜிபைல் பிஎஸ்டி மூணுமே நம்ம Telegram சேனல்லையுமே இன்க்ளூடு நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். உங்களால் வந்து எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வெப்சைட்டை ஃபாலோ பண்ண முடியாத யூசர்ஸ் எல்லாம் நீங்கள் Telegram channel இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து இந்த ஃபைல்ஸில் ஃப்ரீயாக எடுத்துக்க முடியும். மறக்காமல் நான் கொடுக்கக்கூடிய இந்த பிஎஸ்டியில் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம ஷாப் அண்டு வெப்சைட்டுக்கான கூகுள் மேப் பிஸ்னஸ்க்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி உங்களுடைய ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுக்குறது மூலிமா நான் இன்னுமே மேலும் அதாவது எப்படி சொல்கிறது ஹை குவாலிட்டி பிஎஸ்டி ஃபைல்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்கும், எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். எனவே thank you for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுப்பா.